ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமும் வந்து இந்த விஜய் வந்து வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன தான் வந்து பண்ணுறது, என் புருஷன் வந்து வரேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னார், கண்டிப்பாக வந்து வந்துடுறேன் மல்லி, நீ வந்து ரெடியாக இரு, நீ வந்து சாப்பிட்ரு, என்ன கேள்வி இது, நான் வந்து வந்துடுறேன்னு வந்தானே வந்து சொல்லி சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு போல்டான வார்த்தையை வந்து சொல்லி சொன்னதுனால நம்ம மல்லி இருந்துட்டு அப்படியே வந்து பன்னீர் பட்டர் மசாலா பன்னீர் டிக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விதவிதமாக வந்து சமைச்சு வைக்கலாம், அவர் வந்து கேட்டிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்காக வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அப்படியே உடனே வந்து இறங்குறாங்க. சரி ஓகே, ரொம்ப வந்து சந்தோஷமான விஷயம். நல்லா கம கமன்னு வந்து சாப்பாடெல்லாம் வந்து செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம மனோகருமே வந்து அது நல்லா வந்து கலாய்ச்சி விட்டுட்டாரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து மல்லி ரொம்ப மன்னிச்சிரு மல்லி, சாரி மல்லி, கண்டிப்பாக வந்து விஜய் வந்து வரப்போகிறதில்ல, நீ வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாலுமே வந்து விஜய் வந்து வர முடியாது, அந்த கேடு கெட்ட நாய் வந்து என்ன பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து தெரியாது, ஆனால் இருந்தாலும் நீ வந்து விஜய் வந்து வருவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருப்ப. அது இல்லாமல் விஜய்க்கு வந்து வேறு ஏதோ சூழ்நிலை வந்து உண்டாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து வரலைன்னா நீ வந்து அப்படியே வந்து நினச்சிப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். இல்லைங்க பரவாயில்ல, எனக்கு வந்து இதுக்கப்புறம் வந்து நான் இதுக்கும் வந்து பழகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து இன்றைக்கி தான் வந்து புரிய வருது, இப்போ வந்து புரிய வச்சுட்டீங்க, ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து இதையும் வந்து அப்படியே வந்து பாசிட்டிவாக வந்து எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற பேரில் வந்து பாசிட்டிவாக வந்து எடுத்துக்கிட்டாங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து சந்தோஷம். இதுக்கப்புறம் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி வந்து இதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடாது எந்த ஒரு வேலைக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம வந்து இருக்கிற இதுக்கு வந்து கண்டிப்பாக விஜய் வந்து வரப்போகிறதில்ல, அவரை வந்து நம்ம வந்து எந்த டிஸ்டர்பும் வந்து பண்ண போகிறதில்ல. அவராக வந்தால் வந்து பார்ப்போம், நம்மளாம் சும்மா வந்து வாலண்டியராக வந்து ஃபோன் பண்ணி எதுக்கு சாப்பிட்றதுக்கு வரீங்களா, அதுக்கு வரீங்களா, இதுக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதுக்காக வந்து கேட்கணும், கண்டிப்பாக வந்து கேட்டுருக்கூடாது, அது வந்து என்னுடைய மிஸ்டேக் தான், நான் தான் வந்து கேட்டது வந்து என்னுடைய தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க, கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் வந்து ஆசை இருக்கும்ல, இதுக்கப்புறம் வந்து அவள் வந்து நடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கும் மனோகருக்கும் அன்னபூர்ணிக்கும் மட்டும் தெரிஞ்சால் வந்து போதுமா, மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியணும்ல. ஆனால் அவள் நடிக்கிறாங்கிறத வந்து மற்றவங்களுக்கு வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து இவங்களால் வந்து முடியலையே அப்படிங்கிற போது தான் வந்து ரொம்பவே வந்து மனசுக்கு வந்து வலிக்குது. மல்லி இன்னுமே வந்து ப்ரூவ் பண்ணாமல் எதுக்காக வந்து இப்படி வந்து சைலண்ட்டாக இருக்கீங்க? அந்த ராஜேஸ்வரி வந்து ஏதாச்சும் வந்து பண்ணுவா, அவளும் வந்து என் தம்பிக்கும் எனக்கும் தான் வந்து சண்டை, இதில் வந்து மூணாவது மனுஷங்க வந்து யாரோ வந்து பூந்துருக்காங்க அப்படிங்கிறதுனால வந்து அவளும் வந்து நான் வந்து அவனை வந்து யாருன்னு கண்டுபிடிச்சி முதல்ல அதை வந்து கண்டுபிடிச்சி நம்ம வந்து இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு இருந்தா இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பிரச்சனை இந்த பக்கம் வந்து போயிட்டுருக்கு. என்னடா இது வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்து இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சா கண்டிப்பாக வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையாக தான் வந்து போயிட்டுருக்கு. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் வந்து பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆகுதுங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்பவே வந்து டென்ஷன் ஆகுது நம்ம மல்லிக்கு இருந்துட்டு. இவ்வளோ நாளும் வந்து இப்போ வந்து நகை கடையில் வந்து திருடி இருக்குன்னாங்க, அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து கடத்தினதுக்கு வந்து காரணம் வந்து இவ தான் சொல்லிட்டு வந்து தெரிய வரல நமக்கு. அதுவும் இல்லாமல் அந்த குடோனில் வச்சு அடித்ததும் வந்து என்னை இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரிய வரும். ஆனால் இருந்தாலும் வந்து எப்படி வந்து இப்போ வந்து எல்லா விஷயத்தையும் வந்து தப்பிச்சிட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து இன்னுமே வந்து சந்தேகமாக வந்து இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லிக்கு வந்து இன்னுமே வந்து டவுட் வந்து அதிகமாக தான் ஆகணுமே தவிர இப்படி வந்து சைலண்ட்டாக வந்து சாந்தமாக வந்து இருக்கிறது வந்து ரொம்பவே வந்து தவறான விஷயம். அது இல்லாமல் இந்த அன்னபூர்ணியும் வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக வந்து அவங்கள வந்து விட்டுட்டு விட்டுட்டு வந்து வேலை வேலைன்னு சொல்லிட்டு வந்து ஓடிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவங்க வந்து வேலை வேலைன்னு சொல்லி வந்து ஓடுறதுனால தான் வந்து இவங்க வந்து ஃபேமிலி வந்து ஓரளவுக்கு வந்து ஸ்டேபிளாக வந்து இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓரளவுக்கு தோணுது. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து நிஷா வந்து பிளான் போட்ட மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து கதிரேசனுடைய மண்டே வந்து பயங்கரமாக வந்து கழுவிட்டா. அதுக்கு வந்து நம்ம ரேணுகாவுமே வந்து பார்த்திங்கன்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி அந்த ரேணுகான்ற சுடருமே வந்து பார்த்திங்கன்னா இது சொல்கிறது தான் வந்து நல்லது, இது பண்ணுறது தான் நல்லது, விஜய் வந்து நம்ம கூடயே எடுக்கட்டும், விஜய் வந்து என் கூடயே இருக்கணும், அதுதான் வந்து எனக்கு வந்து பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுவாளே. கண்டிப்பாக வந்து அவள் வந்து அப்படி வந்து பேசியிருப்பாள். ஏன்னா விஜய் வந்து நம்ம வந்து எக்காரணத்தை கொண்டு வந்து விட்டுறக்கூடாது, இவனை வந்து எப்படி வந்து அனுப்புறேன்னு சொல்லிட்டு வந்து பாரு, இதுக்கப்புறம் நீ வந்து அந்த மல்லியை வந்து மொத்தமாக வந்து மறந்துட்டு என் கூட வந்து வாழணும் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சுடர் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நடக்கும். நம்ம மல்லியை வந்து தூக்கி வந்து எரிஞ்சிட போகிறாரு நம்ம விஜய். அப்படி வந்து எரிஞ்சிட்டா வந்து நம்ம மல்லியோட வாழ்க்கை வந்து என்ன ஆகிறது? கண்டிப்பாக வந்து விஜய் கூட தான் வந்து மல்லி வந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி விஜய் கூட வந்து சான்சஸ் கிடைச்சுமே வந்து விஜய் வந்து சரியாக வந்து ரெஸ்பான்ஸ் இல்லாதனால வந்து மல்லியோட வாழ்க்கை வந்து இப்போ வந்து கேள்விக்குறியாக வந்து போயிடுச்சு. ஸோ அந்த கேள்விக்குறிக்கு வந்து யார் வந்து காரணம்? கண்டிப்பாக வந்து விஜய் மட்டும்தான் வந்து காரணம். அப்போது இருந்து இப்போ வரைக்குமே வந்து விஜய் வந்து 1% மல்லியை வந்து ஒரு பர்சன்ட்டை கூட வந்து கன்சிடர் வந்து பண்ணுறதில்ல நம்ம விஜய் இருந்துட்டு. அதனாலேயே வந்து இவங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து ஒரு கேள்விக்குறியாகவே வந்து போயிட்டுருக்கு. இந்த கேள்விக்குறிக்கான இது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த விஜயால் தான் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து அப்படியே வந்து மூட்டை தூக்கிட்டு இருந்தால் விஜய்க்கு அதை வந்து நம்பிக்கிட்டு இந்த விஜயுமே இருந்துட்டு என்ன பண்ணிகிட்டு இருந்தார், கண்டிப்பாக வந்து அவன் என் அக்கா சொல்கிறது தான் வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவள் வந்து ஒரு பைத்தியக்காரி மாதிரி வந்து நடிச்சுக்கிட்டு நான் வந்து மனநிலை வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு அவள் வந்து சொத்தையும் வந்து அடிக்கணும்னு பார்க்குறா, அதுக்கப்புறம் உன்னையும் வந்து அடிச்சுட்டு போயிடணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறா. இதெல்லாம் வந்து எந்த விதத்தில் வந்து நியாயம், எப்படி வந்து நாங்கள் வந்து எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு வந்து சுத்தமாக வந்து தெரில. சரி ஓகே, இதை வந்து சொத்து போனால் கூட வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுவும் விஜய் வந்து கேட்குறாளே, அடுத்தவனோட புருஷனும் வந்து கேட்குறாளே, இவ வந்து நல்லா இருப்பாளா, நாசனமாக வந்து போயிடுவான், அப்படியே வந்து போயிடுவா, குடிசேவராக வந்து போயிடுவா. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.